என்னுடைய பிள்ளைங்க 2 பேர் இருக்கிறாங்க. ஒரு நாள் வந்து வெளியில சாப்பிட போலாம் அப்படின்னு வீட்டை விட்டு அப்படி கிளம்புன உடனேயே என்னமோ ஒரு சின்ன ஒரு பிரச்சனை வந்துச்சு. பிரச்சனை வந்த உடனேயே என்ன பண்ணிட்டாங்கன்னா, பாஸ்டம்மா வந்து அவனை மூத்தவனை பிடிச்சி பயங்கரமா திட்டிட்டாங்க. நல்லா திட்டிட்டாங்க, நல்லா திட்டு வாங்கிட்டான். திட்டு வாங்கிட்ட உடனே என்ன பண்ணிட்டான்னா கோச்சிட்டான். அவனுக்கு கோவம் வந்துச்சு. அப்ப நான் என்ன சொன்னேன் அப்படின்னு சொன்னா, சரி நம்ம வெளியே போகலான்னு முடிவெடுத்துட்டோம், சரி நம்ம போகலாம், சாப்பிட்றதுக்கு போறோம், அதனால சரி மம்மி தான் திட்டுனாங்க, நீ ஒன்றும் யோசிக்காத, பரவாயில்ல மம்மி அடுத்த நிமிஷம் சரியாயிருவாங்க அப்படின்னு சொல்லிட்டு வண்டியில ஏறி போய் ஒரு கடையில போய் உட்கார்ந்து சாப்பிட்றதுக்காக உட்கார்ந்தா இவன் அங்கேயும் என்ன பண்ணிட்டான்னா மூஞ்சி தூக்கிட்டே உட்கார்ந்து இருந்தான். எப்பவுமே பாசமா திட்டுனாலும் அடுத்த நிமிஷம் சரியாயிருவாங்க. அடுத்த நிமிஷம் அங்கேயே அவனை கட்டி பிடிச்சி கொஞ்சி முத்தம் கொடுத்து சரிப்பா சாப்பிடுன்னு சொன்னா இவன் ஒரே வார்த்தையில என்ன சொல்லிட்டான்னா, எனக்கு வேண்டாம், எனக்கு வேண்டான்ட்டான். நானும் என்னென்னமோ வந்து சொல்லி பார்க்கிறேன், கேட்கவே இல்லை. எனக்கா பயங்கரமான பசி. நாங்க போய் உட்கார்ந்து ஆர்டர் பண்ணிட்டோம். நான் ஆர்டர் பண்ணிட்டேன், இவ இப்ப பாஸ்டம்மா சொல்லிட்டாங்க, சின்னவன் சொல்லிட்டான், இவனுக்கு சரிப்பா ஒரு தோசையாவது சாப்பிட்டேன், எனக்கு வேண்டாம் எனக்கு வேண்டாம் அப்படின்ட்டே இருந்தான். சரி இவனுக்காக நாங்க 3 பேரும் பட்டினியா இருக்க முடியுமா? ஹலோ, ஒப்புரவாய் பார்த்தாச்சு, சொல்லி பார்த்தாச்சு, சாப்பிடுன்னு சொல்லி பார்த்தாச்சு, நமக்கு பசிக்குது. அன்னைக்கா பயங்கரமான டேஸ்ட் வேற. நாங்க 3 பேரும் இவங்க வேண்டாம் எவ்வளவோ சொல்லி பார்த்தா கேட்கல. கடைசியில சரி நாங்கெல்லாம் ஐஸ்கிரீம் சாப்பிடல, நீ மட்டும் வேணா ஐஸ்கிரீம் வேணா சாப்பிட்டுக்கோ அப்படின்னு சொல்லி ஒரு ஐஸ்கிரீம் ஆர்டர் பண்றான்னு கேட்டா எனக்கு எதுவுமே வேண்டான்னு கோபத்தோட இருந்துட்டான். சரின்னு சொல்லிட்டு எல்லாத்தையும் முடிச்சுட்டு வண்டியில ஏறி வீட்டுக்கு வந்தாச்சு. வீட்டுக்கு வந்தா இவருக்கு பசி. இவன் எப்பவுமே பசி தாங்க மாட்டான். இவன் என்னடா இவங்க நைட்டு நம்ம சாப்பிடலான்னு சொல்லிட்டு எல்லாம் வாஷ் அவுட் பண்ணிட்டாங்க. சாப்பாடு இல்ல, குழம்பு இல்ல, பொதுவா மாவு இருக்கும் அதுவும் இல்ல. இவன் நான் வந்து சரின்னு சொல்லிட்டு எல்லாம் இவன் கோபத்தோட தான் இருக்கான். நான் மேல போயிட்டேன், கொஞ்ச நேரம் இருந்துட்டு திரும்பி இவனை காணாமடான்னு சொல்லிட்டு கீழே இறங்கி வந்து பார்த்தா இந்த பிரெட் இருக்கு பாருங்க, பிரெட்டை எடுத்து ஒரு தண்ணியில தொட்டு சாப்பிட்டுட்டு இருக்கிறான். அப்ப நான் சொன்னேன், இந்த வீராப்பு எதுக்கு, இது எதுக்கு, நீ என்ன இப்ப கண்டுட்ட, நீ என்ன இப்ப நடந்துருச்சு, எங்களோட சேர்ந்த அழகா அந்த நல்ல சாப்பாடை சாப்பிட்டுருக்கலாம் இல்ல, அந்த சாப்பாடை சாப்பிட்டு இப்ப பிரெட்டு, நீ இப்ப பிரெட்டு சாப்பிட்டது தப்பு இல்ல, ஆனா இந்த பிரெட்டை சாப்பிடணும்னு பாரு நீ இருந்திருக்கு, உன்னுடைய கோபம் பாரு அப்படின்னா. அப்புறம் நைட்டு வந்து அந்த பிரெட்லையும் பாத்தீங்கன்னா மொத்தத்தையும் சாப்பிட்டா அடியில 2 அந்த மிச்சம் வைப்போம்ல, பண்ணவே முடியாது. அதைத்தான் சாப்பிட்டு தண்ணியை குடிச்சிட்டு இடையில பசிக்குதுன்னு எந்திரிச்சு நாங்க ஒண்ணுமே பண்ண முடியல.
இது அடுத்த நாள் காலையில சரியாயாச்சு, அடுத்த நாள் காலையில ஒப்புரவாயாச்சு. வேற வழி என்னைக்குனாலும் நீங்க தான் சரியாகணும், நீங்க தான் சரியாகணும். காலையில ஒப்புரவாகியே ஆகணும். அந்த கணவனாரோட வாழ்ந்துதான் ஆகணும், அந்த மனைவியோட வாழ்ந்துதான் ஆகணும், அந்த குடும்பத்தோட வாழ்ந்துதான் ஆகணும். என்ன நாளைக்கு கழட்டி விட்டுட்டு இன்னொருத்தர் போய் கல்யாணம் பண்ணிட முடியுமா? சொல்லுங்க சத்தமா. அது இதோட மோசமா இருக்கும். ஹலோ, அந்த பிரச்சனை இந்த பிரச்சனையோட இதாவது அதை கம்பேர் பண்ணி பரவாயில்லப்பா அப்படின்னு தான் தோணும். அப்போ ஆண்டவருடைய பிள்ளைகளே, ஒன்று, இன்றைக்கு கசப்பை நம்ம முழுக்க முழுக்க எடுத்து போட்டுறணும். உடனே நம்ம சரியாயிரணும். நம்ம அந்த அண்டர்ஸ்டாண்டிங், அந்த ஒரு இருதயத்தை கர்த்தர் நமக்கு தரணும். ஏன் அப்படின்னு சொன்னா பாதிக்கப்படுகிறது அவர்கள் அல்ல, பாதிக்கப்படுகிறது யாருதான்? நான் சொல்றேன், இவ்வளவு கத்தி கத்தி ஜெபம் பண்ணி அழுதழுது ஜெபம் பண்ண நீங்க ஏங்க பாதிக்கப்படணும்? சின்ன ஒரு பொய் சொன்னாலே மனசாட்சி உறுத்தி இந்த பொய் சொல்லக்கூடாதுன்றதுக்காக நீங்க ஏன் வருத்தப்படணும்? 1000 பொய் சொல்றவங்க சந்தோஷமா இருக்கிறாங்க, 1000 திருடுறவங்க சந்தோஷமா இருக்காங்க, அவ்வளவு மோசமானவன் சந்தோஷமா இருக்கிறான். அப்படியெல்லாம் அவங்க சந்தோஷமா இருக்கும்போது உண்மையா இருக்கிற நீங்க மட்டும் ஏன் வெளியே நிக்கணும்? உண்மையா இருக்கிற நீங்க மட்டும் ஏன் வெளியே நிக்கணும்? நம்ம வெளியே நிக்க வேண்டியது இல்லை, நம்ம வந்து அப்படி போக வேண்டியது இல்லை. அந்த இடத்துல கொஞ்சம் மட்டும் நீங்க அண்டர்ஸ்டாண்ட் பண்ணி, அட மனுஷன்னா இப்படிதான், பக்கத்துல கையை கொடுத்து சொல்லுங்க, அப்பாவும் அப்படிதான், அம்மாவும் அப்படிதான், எல்லாருமே அப்படிதான். சத்தமா சொல்லுங்க ஹல்லேலூயா. நான் வந்து என் ஊரை விட்டு கோயம்புத்தூர்ல இருக்கிறேன். எங்க அம்மா அப்பா கன்னியாகுமரியில இருக்கிறாங்க. எங்க அம்மா அப்பாவை சுத்தி பாத்துக்கிறது யார் அப்படின்னா சுத்தி இருக்கிற அண்ணன் தம்பி தான் பாத்துக்குவாங்க. தண்ணி கேட்டா தண்ணி கொண்டு கொடுப்பாங்க, எல்லாம் கொடுப்பாங்க. நான் இங்க இருந்து ஏதாவது ஒரு அவங்களுடைய மெடிசன் எக்ஸ்பென்ஸுக்கு, அவங்களுடைய அந்த மெடிக்கல் செலவுக்கு ஏதாவது காசு நான் போகும்போது அவங்க கையில கொடுப்பேன். ஆனா அம்மா அப்பாவுக்கு யாரு தான் ரொம்ப பெரிய வசதியா தெரிவாங்க? ஹலோ, கேட்கல. நான் தான் ரொம்ப வசதியா தெரிவேன். ஏன்? நான் ஊருக்கு போகும்போதெல்லாம் அவன் கையில என்ன கொடுக்குறேன்? என் பிள்ளை காசு தரான் இல்ல, ஏம்மா நான் வந்து உன்னை வருஷத்துக்கு ஒரு டைம் தான் வந்து பாக்குறேன், 24 மணி நேரம் உனக்கு காப்பி தண்ணி கொடுக்கறது யாரு? அவங்க. ஆனாலும் அவங்களுக்கு யார் மேல பாசம் போகாது? அவங்க மேல இல்ல, யார் மேலதான்? இப்போ எனக்கு சந்தோஷம்தான், ஆனா அதுக்காக என் அண்ணன் தம்பி எல்லாரும் வெளியே நின்ற கூடாது இல்ல. இதுதான் மனுஷன். ஹலோ, சத்தமா.
பக்கத்துல கையை பிடிச்சு சொல்லுங்க, இதுதான் மனுஷன். நல்லா சொல்லுங்க. நீங்களும் அப்படித்தானே? நீங்க நடிக்கிறீங்களா இல்லையா? நடிக்கிறீங்களா இல்லையா? நீங்களும் அப்படிதான். உங்க பிள்ளை, ஒரு பிள்ளை மோசமான பிள்ளையா இருக்கும். ஆனா அந்த பிள்ளை வந்து மம்மி மம்மி 10 டைம் மம்மி அம்மான்னு கூப்பிட்டா போதும், அவ்வளவுதான். அவன் ஊரே வித்துட்டு வந்தா கூட பாப்பா நீ தான்ப்பா எனக்கு பிள்ளைன்னு வைங்க. அதுதானே. அங்க ஒரு பிள்ளை இருக்கும், அந்த பிள்ளை அவ்வளவு கீழ்ப்படிதலான பிள்ளையா இருக்கும். ஆனா அந்த பிள்ளைய கரிச்சு கரிச்சு கொட்டுறது, அவ்வளவு திட்டுறது. அந்த பிள்ளை தான் எல்லாத்தையும் செய்யும். அவ்வளவு திட்டு வாங்கிட்டு அந்த பிள்ளை காலாமுத்தி விடும். அவ்வளவு திட்டு வாங்கிட்டு அந்த பிள்ளை எல்லாத்தையும் செய்யும். ஆனா அந்த பிள்ளை இந்த அம்மாவுக்கு பிடிக்காது. யார் அப்படின்னு தெரியுமா? அந்த ஊரே சுத்திட்டு வரும் பாருங்க அந்த பிள்ளை. அப்படிதான் நீங்க இருக்கிறீங்க. இப்போ ஆண்டவருடைய பிள்ளைகளை அப்போ ஒண்ணுமே இல்லை, எல்லாரும் அப்படிதான். அந்த சமயத்திற்கு ஏற்றது போல சூழ்நிலைக்கு ஏற்றது போல மாறுவாங்க. அடுத்த அப்புறம் சரியாயிருவாங்க, அது அவங்களுக்கு சார்ந்தது. ஆனா நான் என்னுடைய கசப்பின் நிமித்தமாய் நான் என்ன பண்ணக்கூடாதுன்னா, என்னுடைய அறியாமை நிமித்தமாய் நான் பாட அனுபவிக்க கூடாது. நான் நல்லவனா இருந்து நான் வெளியில தள்ளப்படக்கூடாது. நான் இவ்வளவு நன்மை செஞ்சு என்னுடைய ஒரு கசப்பின் நிமித்தமா நான் வெளியே நிக்க கூடாது. சட்டப்படி அந்த இடத்துல முதல் ஆளா யார் தான் இருக்கணும்? சத்தமா சொல்லுங்க. அந்த சந்தோஷத்துல யார் தான் இருக்கணும்? நான் தான் ஃபர்ஸ்ட் இருக்கணும். அதுக்கு நேர ஒரு நல்ல அண்டர்ஸ்டாண்டிங்ல ஒரு அண்ணனா இருந்தா, டேடி என்ன டேடி வந்துட்டானா அவன், வாடா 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 அப்படின்னு கட்டி பிடிச்சி உள்ள கொடுத்து உள்ள போய் 4 வேலைக்காரங்க கொண்டு, டேய் எடுத்து வா, தண்ணி எடுத்துட்டு வா, டேய் கிச்சன் சிக்கன் எடுத்துட்டு வா, வா ஓடு, அது பண்ணு, இதை பண்ணு, இதை பண்ணு அப்படின்னு இருந்தா எப்படி இருந்திருக்கும்? ஹல்லேலூயா. நீங்க அந்த மூத்த அண்ணனா மாற போறீங்களா இல்ல இந்த மூத்த அண்ணனா மாற போறீங்களா நீங்க தான் டிசைட் பண்ணிக்கணும். ஹல்லேலூயா. இப்ப சொல்லுங்க பார்க்கலாம், எதை குறித்தும் கலக்கம் இல்லப்பா, எல்லாவற்றுக்காகவும் நன்றி சொல்லுவே, யார் மேலும் கசப்பு இல்லப்பா. சத்தமா, எல்லாருக்காகவும் மன்றாடுவே, எதை குறித்தும் கலக்கம் இல்லப்பா. எல்லாரும் சொல்லுவோம், எல்லாவற்றுக்காகவும் நன்றி சொல்லுவே, யார் மேலும் கசப்பு இல்லப்பா, எல்லாருக்காகவும் மன்றாடுவே, எதை குறித்தும் கலக்கம் இல்லப்பா. ஹல்லேலூயா.